இந்த பக்கம் உள்ள வா, உள்ள வா.
இங்க வா, இங்க வா.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, வாங்க வாங்க வாங்க.
எனக்கு எனக்கு.
ஆ ஆ ஆமாம். இந்த இவனுக்கு கொஞ்சம் கொடுங்கடா. ம்.
இங்க வாரு, பயிர் தொங்குதாரு. நீ பேசுற சவுண்ட் கேட்கணும்னா சாமி.
சாமியை கும்பிடுங்க.
இப்படி இங்க சொல்லு, இங்க புடி, இங்க புடி, இப்படி சொல்லு. சாமி காத்தாயே, நான் தொட்டியம்மா நல்லா மழை மாதிரி விளையணும், வெள்ளாமை விளையணும்னு சொல்லி கூட.
தோட்டத்தியம்மா.
ஆ, நட்டுவடி சாமி.
பேசி சொன்னா சொல்லு.
நடு சாமி. Very good. ஆ ஆ super.
Right.
அருமை அருமை. ஆ ஆ, அடுத்து நீ ஆனால் பெரிய சித்தப்பா நட்டுட்டு போனோம், நீ நடு.
ஏய், நின்னுக்கிட்டு.
ஆ ஆ மருமகளை அடுத்தெல்லாம் ஒருத்தெல்லாம் நடுங்க. தம்பி மயன், இது பெரிய மயன், அது மருமக, அது மருமக. எல்லாம் குழந்தைங்களை கொண்டு வந்து பயிர் நட்டு விட்டு கடவுளும் குழந்தையும் ஒன்றுன்னு சொல்லுவாங்களே, அதனால் முத முதல்ல இப்போ தான் நடுறோம் இங்கே. நல்லா விளையணும்னு சொல்லிட்டு எல்லோரும் வேண்டிக்குங்க.
மழை பெய்யும்.
மழையும் நல்லா பெய்யணும்.
மாத்து பேர் யார் வாங்குறது?
ஆ, மாற்று பேர் உன் மேட்ட கொடு, பெரியவன்ட்ட கொடு. இந்த கையிலுக்கு வாமா.
நடுறாள் வாங்க.
வா, நடுறாள் வாங்க, நடுறாள் வாங்க. அப்படியே அப்படியே அந்த பைத்தை வைக்கக்கூடாது. கையில் இருக்க பயிரை நடுங்க டக்குன்னு. நீ சிவா மேலே ஏறுங்க சாமி, அப்படியே ஏறுங்க.
நான் என்ன
வெரி குட். ஆ ஆ டேய், ஃபோனில் மாற்றி விட்றேன் தந்துடா ஃபோனு.
ஃபோன் வந்து யாருக்கு?
தெரில, நான் பார்க்கல.
அட கூட போத நட்டது. போங்க, மழை வந்துருச்சு, மழை இறங்கிடுச்சு, ஓடு.